ൂർവലം പോരാടും കമലം വ്രതം നാദം എൻ ജീവനേ വേവനേ ഉണ്ടൻ രാജരാ பாடம் நேரம் பாறை பாலோர தீயோ போவும் என் ஜீவனே அழகு நீங்களே ஜானியமா மாதிரியே பாடுறீங்களா தேங்க்யூ சார் ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பிறந்தோங்கிறதே நான் ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் ஏன்னா டிப்ரஷன் வெளியில வர்றதுக்கே மியூசிக் தான் எந்த ஒரு சந்தோஷமாகட்டும் ஒரு சோகமாகட்டும் வேற எதுவுமே நம்ம கூட இருக்க வேண்டாம் அவரோட சாங் மட்டும் இருந்தால் போதும்